கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா. இதுகாறும் உம்மை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க தந்த நல்ல கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட வேத வசனங்களை தியானிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். வேதத்தின் காரியங்களை, சத்தியங்களை கற்றுத்தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தொடர்ந்து நாம் இந்த நாட்களிலே பேதுருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் மூலமாய் கர்த்தர் போதித்த காரியங்களை தியானம் பண்ணி கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தினுடைய முடிவிலே நாம் வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பகுதியோடு பேதுருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் போதக காரியங்கள் முடிவடைகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். என இவையெல்லாம் அழிந்து போகிறபடியினால் வானம் மட மட என்று வெடித்து விலகிவிடும், பூமியானது வெந்து உருகிவிடும். இதான் இப்படி நடக்க இருக்கிறபடினாலே எப்படி வானமெல்லாம் காணாம போயிடும், பூமி வெந்து அழிந்து போகும். டிவியில நாம் பார்க்கிறோம், ஓல்கனா எரிமலை, எரிமலைகள் எரிந்து அந்த சாம்பல் புகைக்காடாய் மேல் எழும்புகிறது. அக்கினி குழம்புகள் அந்த பாறைகளை, அந்த மணலை எல்லாம் உருக்கி அப்படி ஆறாய் ஓடுகிறது. அதை கற்பனை பண்ணி பாருங்க, நடந்துகிட்டு இருக்கு. இந்த சாந்தமாய் அமைதியாய் ஓடுகின்ற இந்த பூமியானது ஒரு கொந்தளிக்கிற, ஒரு தீப்பிழம்பை கக்குகிற எரிமலை குழம்புகளை வெளிப்படுத்துகிற ஒரு பயங்கரமான டெரிபிள் ஆங்காங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தோனேஷியாவில் இருக்கிறது, இத்தாலியில இருக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிறது இந்த எரிமலைகள். அப்ப சாந்தமா அமைதியா ஓடுற மாதிரி இருக்கிற, முக்கால் பகுதி தண்ணீரால் நிறைந்திருக்கிற, கால்பகுதி நிலப்பகுதியை கொண்ட இந்த உலக பூமி உருண்டையானது பயங்கர கொந்தளிப்பா இருக்கிற காலத்தை பார்க்கிறோம். அது பூமியின் நடு மையத்துல பயங்கரமான பிரஷர்னால ஒரு பெரிய நரகம் போன்ற ஒரு பாதாளத்துல இருக்கிறதான ஒரு சூழ்நிலையும் அங்கே அக்கினி கலந்து கொண்டிருப்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ வெளிப்புறம் சாந்தமாய் இருக்கிற அமைதியாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகமானது எரிமலையில வெடிக்கச் செய்யவும் தீப்பிழம்புகளை கக்கச் செய்தும் அன்று குழம்புகளை ஆறாய் ஓடச் செய்துமாய் இருக்கிறது. ஆனா இப்படி இருக்கிற ஒரு காரியம் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு நாளுக்கு முன்பதாக, நாமெல்லாம் ஆண்டவர் வருகையில எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பதாக, எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இந்த காரியம் இந்த பூமியிலே நடக்க இருக்கிறது. அல்லேலூயா. இந்த பூமியானது வெந்து உருகி போகும்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, பூதங்கள் வெந்து உருகி போம், பூமி அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். பூமியிலுள்ள கிரியைகள், கிரியைகள் என்ன? பூமி சுற்றி கொண்டிருக்கிறது, சூரியன் வருகிறது போகிறது, சந்திரன் வருகிறது போகிறது, ஆங்காங்கே நட்சத்திரங்கள் நமக்கு காணப்படுகிறது, மரம் செடிகள் வளருகிறது, சகல காட்டு விலங்குகள் நாட்டு விலங்குகள் வாழுகின்றது, ஓடுகிறது, மீன்கள் மச்சங்கள் எல்லாம் நீந்தி கொண்டிருக்கின்றன. மனித வம்சத்தார் இங்கே பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் பிள்ளைகளை பெற்று குடும்பம் நடத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பூமியில் நடக்கிற கிரியைகள். இந்த கிரியையெல்லாம் ஒளிஞ்சு போயிரும், இந்த கிரியையெல்லாம் அழிஞ்சு போயிரும். அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட கிரியை நடக்க இருக்கிறபடினாலே நீங்கள் எப்படிப்பட்ட ஜீவியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வேதம் சொல்லுகிறது, தேவ பக்தி இருக்கணும், பரிசுத்த நடக்கை இருக்கணும். பரிசுத்த நடக்கை, தேவ பக்தி. இன்னொரு வசனத்தில் அதே பகுதியில நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவருமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்க தேவபக்தியாய் இருக்கணும், பரிசுத்தமாய் இருக்கணும், கறையற்றவர்களாய் இருக்கணும், பிழையற்றவர்களாய் இருக்கணும், ஆண்டவரோடு சமாதானமாய் இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவிக்குரிய ஜீவியத்துல ஆண்டவரோடு சமாதானமாய் இருப்பது அரிதான ஒரு காரியம்தான். ஏன்னா எல்லா துன்பங்களையும் தாங்கி ஆண்டவரோடு சமாதானமாய் இருக்க வேண்டும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.